தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்றும், சென்னையை பொறுத்தவரை தற்போதைக்கு மழைக்கு வாய்ப்பு இல்லை என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் கூறினார். மேலும் கத்திரி வெயிலை பொறுத்தவரை முதல் ஒரு வாரம் வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் கூறினார். தமிழகத்தில் கோடை வெயில் உக்கிரதாண்டவம் ஆடி வருகிறது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் மக்கள் கோடை வெயிலை சமாளிக்க முடியாமல் தவித்து வருகிறார்கள். ஏழாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த அளவில் இன்று தொடங்கி ஏழாம் தேதி வரை அடுத்த மூணு தினங்களுக்கு தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. அடுத்த இரண்டு தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது.